கால்நடைகளில் உங்களுக்கு படிப்பினை உள்ளது. அதன் வயிற்றில் உள்ளதிலிருந்து உங்களுக்கு பருகத் தருகிறோம். அவற்றில் உங்களுக்கு ஏராளமான பயன்களும் உள்ளன. அவற்றை உண்கிறீர்கள். அவற்றின் மீதும் கப்பலிலும் சுமக்கப்படுகிறீர்கள். நூஹை அவரது சமுதாயத்திடம் அனுப்பினோம். என் சமுதாயமே, அல்லாஹுவை வணங்குங்கள். உங்களுக்கு அவனன்றி வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. நீங்கள் அஞ்ச வேண்டாமா என்று கேட்டார். அவரது சமுதாயத்தில் ஏக இறைவனை மறுத்த பிரமுகர்கள் இவர் உங்களைப் போன்ற ஒரு மனிதரே தவிர வேறில்லை. உங்களை விட சிறப்படைய இவர் விரும்புகிறார். அல்லாஹ் நினைத்திருந்தால் வானவர்களை அனுப்பியிருப்பான். முந்தைய நமது முன்னோர்களிடமிருந்து இதை நாம் கேள்விப்பட்டதுமில்லை என்றனர். இவர் ஒரு பைத்தியக்காரர் தவிர வேறில்லை. சிறிது காலம் வரை இவருக்கு அவகாசம் கொடுங்கள் என்றனர். என் இறைவா, அவர்கள் என்னை பொய்யரென கருதியதால் எனக்கு உதவுவாயாக என்று அவர் கூறினார்.